Hello all, happy gardening. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேசியான டேன்னு தான் சொல்லலாம். இன்றைக்கி வந்து எனக்கு கார்டனில் வந்து எந்த ஒர்க்குமே பண்ணலை, ஹார்வெஸ்ட்டும் பண்ணலை. அதனால வந்து ஒரு சீடு வந்து போட்டு வைக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. என்ன சீடுன்னு பார்த்தீங்கன்னா கோரியாண்டர், அது மல்லி, கொத்தமல்லின்னு சொல்லலாம்ல. ஸோ அதுதான் வந்து பாட்டு வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்துச்சா அதில் வந்து போட்டு வைக்கலாமேன்னு சொல்லிட்டு. இந்த கோரியாண்டர் வந்து நீங்கள் போடும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, விதைய வந்து அப்படியே தூவி விடாமல் குவியல் குவியலாக வந்து ஒரு பிளேஸில் வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சிங்கன்னா அது வந்து சூப்பராக வளரும். இது வந்து எனக்கு வந்து பக்கத்தில் வந்து கார்டன் பண்ணுறவங்க வந்து சொன்னாங்க. ஸோ அந்த டிப்ஸு தான் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து இதோட அப்டேட்ஸ்லாம் வந்து நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி க்ரோ ஆகுதுன்னு மட்டும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரே பிளேஸில் போட்டிங்கன்னா அதோட ஸ்டெம்மு எல்லாமே வந்து நிறையா ஒரு இடத்துல வந்து வளரும். ஸோ அதுக்காக தான் அது தனித்தனியாக போட்டோன்னா ஒரு ஒரு ஸ்டெம்மாக வந்து வரும், செகண்ட் ஹார்வெஸ்ட்டு தராது. ஸோ அதுக்காக தான் இந்த இது வந்து குவியல் குவியலாக போட்டு வைக்கிறது. ஸோ இதில் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இது இன்னும் வந்து எத்தனை நாளைக்கு அப்புறம் வெளியில் வருவாங்கன்னு தெரியலை. ஸோ இதோட அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இப்போ தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம வெளியே கார்டனில் போட்டிருந்தோம். இப்போ அது மத் அந்த பிளேஸில் வந்து மற்றதெல்லாம் ஆக்குப்பை பண்ணதுனால வந்து பாட்லேயே போடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து அந்த பாலக்கீரை கொஞ்சம் இருந்துச்சா, அந்த பக்கத்தில் வந்து கொஞ்சம் பிளேஸ் இருந்துச்சு, அங்கேயும் போட்டு வைக்கலாமேன்னு போட்டு வச்சாச்சு. மற்ற இதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணி இதை வந்து க்ரோ பண்ணவே விட மாட்டேங்குது. நம்மளுக்கு வந்து எப்படியும் வீக்லி வந்து கொத்தமல்லி வந்து தேவையா, அதனால வந்து சீக்கிரம் வந்து வளர மாட்டேங்கிறாங்க. அதனால பாட்டில் போட்டால் வளர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்குறோம். ஏன்னா ஒரு டைம் மட்டும்தான் கொத்தமல்லி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ண முடியலை. ப்ளேஸும் இல்லை, அதனால நானும் போடவும் இல்லை. ஸோ அதனால் வந்து போட்டாச்சு, வந்துடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து அதே பார்த்திங்கன்னா வந்து நாட்டு தக்காளி அந்த பக்கம் போகிற வழியில் பார்த்தா அது வந்து பழுத்துட்ருக்குறாங்க, சூப்பராக பழுத்துட்ருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். ஸோ அதனால நான் விட்டு வச்சுருக்கிறேன், பழுத்ததுக்கப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு. இதில் வந்து ரெண்டு தக்காளி இருக்காங்க, ஒன்று மட்டும் நல்லா பழுத்துட்டாங்க. ஸோ ஒன்று மட்டும் காயாக இருக்கிறாங்க. பட் ஆனால் அந்த செடியெல்லாம் கருகிடுச்சு, பழம் மட்டும் பழுத்துட்டு வர்றாங்க. ஸோ அதையெல்லாம் பிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நாளைக்கு பிக் பண்ணலான் இருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஹேர் பேக் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஆலோவேரா இருந்தாங்க, அந்த ஆலோவேராவும் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து ஹேர் பேக் ஆலோவேராவில் போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து ஆலோவேராவில் வந்து ஹேர் பேக் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து நல்ல ஒரு இது ஷைனிங்காக இருக்கும் ஹேருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க பாருங்கள் வீக்லி ஒன்ஸ். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கார்டனிங் வீடியோஸ்லாம் வந்து அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நிறையா அப்லோட் பண்ணுறேன். Thank you, thank you for வாட்சிங். Bye, see you, take care.